100 நாள் வேலைவாய்ப்புல வந்து பல இடங்களில் வேலைவாய்ப்புகள் இல்லாமல் வேலை செய்தவர்களுக்கு ஊதியம் சரியான நேரத்துக்கு போகாமல் இருந்துட்டு இருந்தது. திமுக காங்கிரஸோட கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி, பல ஆண்டுகளை தொடர்ந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம். அவங்களுடைய கொள்கைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்றதுக்காக வந்து திணிப்பதற்காக வந்து பல திட்டங்களை வந்து நம்மள முடக்க பார்க்கிறாரு. எல்லாருக்கும் இந்த மனமார்ந்த இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் கூற விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். இன்று போல் என்றும் நீங்கள் மகிழ்ச்சியும் எழுச்சியாக இருக்க வேண்டும் என்று எல்லா இறைவனை நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் மேரி கிறிஸ்துமஸ்.
இப்ப தமிழகத்துல பாஜக காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி சில சூச்சகமான தகவல்கள், அது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அப்படிப்பட்ட எதுவும் தருணம் இல்லை. இது எல்லாமே வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வந்து முடிவெடுப்பாங்க. அது மட்டுமல்ல, இப்ப இருக்க கூட்டணி விட வலுவான கூட்டணியாக இருக்கிறோம். அதனால வந்து இப்போதைக்கு வந்து எந்த ஒரு மாற்று எதுவும் இல்லை.
அதாவது இப்போ உங்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி பல்வேறு போராட்டங்கள், காந்தியுடைய பெயரை மாற்றி பண்ணது, இந்த பாராளுமன்றத்தை எந்த மாதிரி பொறுப்பெடுத்து போறீங்க, அடுத்த உங்க நடவடிக்கை எப்படி?
இல்ல, அதாவது வந்து இந்த மன்றைய மகாத்மா காந்தி பேர் மாற்றம் கொண்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அது மட்டும் இல்ல, பேர் மாற்றம் மட்டுமல்ல, அது மட்டும் இல்ல, சலுகைகளும் கொடுத்திருக்காரு. அதாவது மத்திய அரசு வந்து 90% கொடுத்திருந்த இது வந்து இப்ப 60% ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 40% பங்களிக்க வேண்டும் என்று கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு நடைமுறையில் வந்து சாத்தியக்குரியதாக இல்லை. ஏன்னா பல திட்டங்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தி கொண்டு வருவதற்கு வந்து இது வந்து முழுமையாக நம்ம வந்து செயல்படுத்த முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே வந்து 100 நாள் வேலைவாய்ப்புல வந்து பல இடங்களில் வேலைவாய்ப்புகள் இல்லாமல் வேலை செய்தவர்களுக்கு ஊதியம் சரியான நேரத்துக்கு போகாமல் இருந்துட்டு இருந்தது. மத்திய அரசு தொடர்ந்து இந்த திட்டத்தை முடக்குவதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டு வந்தது. அதன் ஒரு வந்து இந்த டாரிஃப் சேஞ்ச் மட்டும் இல்லாமல் இப்ப இந்த பேர் மாற்றமும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து மகாத்மா காந்தி இதுல வரலாறை மாற்றி எழுத வேண்டும், புதிய வரலாறை வந்து எல்லாருக்கும் புகுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டு வருகிறது.
ஆட்சியில் பங்கு அதிக தொகுதிகள் திமுக கொடுக்காத பட்சத்தில் காங்கிரஸ் நிலைப்பாடு.
இல்ல, எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். காங்கிரஸ் மற்றும் திமுக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதுல கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை பத்தி எல்லாம் பேசுவோம்.
அதிமுக கூட்டணி ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்து இப்ப பிஜேபி அதிமுக இணைந்து போன அமமுக பன்னீர்செல்வம் அணி எல்லாம் ஒரு உடன்பாடு வர்ற மாதிரி சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு நெருக்கடி வரும் நன்றி.
இல்லைங்க, அப்படி ஒரு நிலை வராது என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். ஏன்னா வந்து திமுக காங்கிரஸோட கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி, பல ஆண்டுகளை தொடர்ந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டில் வந்து எங்க அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வந்து ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறது. அது வந்து திமுக முக்கிய முதலமைச்சர்களும் வந்து நம்மளுடைய இன்சார்ஜ் அவர்களும் பேசியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கூடிய விரைவில் வந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
தமிழ்நாட்டில் ஜிடிபி ரேட்ல இந்தியாவிலே தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கு. இந்த சூழ்நிலையில கொள்கை எதிரி எங்களுக்கு பாஜகன்னு விஜய் சொல்றாரு. ஆனா திமுக தீய சக்தி தீய சக்திங்கிற பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறார். மத்திய அரசை விமர்சிக்காம திமுக மட்டும் விமர்சித்து எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ புதிய கட்சி தொடங்கி இருக்கிறார்கள் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆளும் கட்சியை விமர்சித்தால்தான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடைக்கும். ஸோ பாஜக அரசு வந்து எப்படிப்பட்ட அரசு நடத்தி கொண்டு இருக்கிற மக்கள் எல்லாரும் அறிவோம். அது மட்டும் இல்ல, தமிழகத்தை வஞ்சி கொண்டு இருக்கிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதாவது வந்து நம்ம மெட்ரோ திட்டங்களாக இருக்கட்டும் சரி, ஜிஎஸ்டி ஆக இருக்கட்டும் சரி, எல்லா இதுலயும் வந்து நம்மளுடைய வந்து இப்போ உரிய சலுகைகளை வந்து தருவதில்லை, உரிய பணத்தை வந்து சரியான நேரத்தில் தருவதில்லை. இந்த மாதிரி இருக்கு. அதிலும் இல்ல, தமிழகம் வந்து இப்ப சிறந்து விளங்கி கொண்டு வருகிறது. இப்போ அவர் கூறியது பொழுது ஜிடிபியில் வந்து பல மடங்கு நம்ம உயர்ந்து இருக்கிறோம். நம்மளுடைய தமிழ்நாட்டின் கான்ட்ரிபியூஷன் டு இந்தியா வந்து பெரிய பெரிய அளவுல இருக்கு. ஆனாலும் மத்திய அரசு அவங்களுடைய கொள்கைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும் என்றதுக்காக வந்து திணிப்பதற்காக வந்து பல திட்டங்களை வந்து நம்மளை முடக்க பார்க்கிறார்கள். தமிழகமும் தமிழக மக்களும் அதற்கு அஞ்ச மாட்டார்கள் என்றுதான் இருக்கிறார்.
கடந்த காலங்கள்ல
விஜய் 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 திமுக தீய சக்தின்னு சொன்னால் எப்படி பாக்குறீங்க? விஜய் திமுக தீய சக்தி.
அவருடைய விமர்சனத்தை அவர் வைத்திருக்கிறார். வந்து மக்களுக்கு தெரியும் அது திமுக வந்து எப்படிப்பட்ட ஒரு கட்சி என்று நல்ல ஆட்சி நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதனால வந்து மக்கள் வந்து தேர்தல் நேரத்தில் உரியதை தருவாங்க.
கடந்த காலங்கள்ல பேச்சுவார்த்தை போக ஒரு அளவுக்கு வந்தது போன்ற வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் இந்த தடவை கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து எப்படி அதை கடந்த
தேர்தலுக்கு இன்னும் நேரம் இருக்கிறது வந்து இப்பதான் முதற்கட்டமாக வந்து நம்ம பேசியிருக்கிறோம், கருத்துக்களை பரிமாறி இருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து நல்ல தீர்ப்பு வரும். அது தொடர்பாக வந்து ஆல்ரெடி 5 பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறார்கள். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து தலைவர்கள் வந்து முடிவெடுக்க முடியும்.